நாற்பது வயசை கடந்தும் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியா நடிகை ஸ்ருதிராஜ் குறித்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சீரியல் நடிகை ஸ்ருதிராஜ் பார்த்தீங்கன்னா விஜயோட மாண்புமிகு மாணவன் அப்படிங்கிற படம் மூலியமாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா நிறைய சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பர்டிகுலர்லி இவங்க நடித்த தென்றல் சீரியலாக இருக்கட்டும் அண்ட் ஆஃபீஸ் சீரியலாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னையளவும் நிறைய பேருடைய ஃபேவரட் சீரியலாகவே இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஈவன் அந்த ரெண்டு சீரியலை இன்னும் ரீ டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நிறைய பேர் உட்காந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேருடைய ஃபேவரட்டாக இந்த சீரியல் வந்துட்டு இருக்குது. அண்ட் ஸ்ருதிராஜ் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் ஒரு சில மலையாள படங்கள்லையுமே வந்துட்டு இவங்க நடிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு மாணவன், இனி எல்லாம் சுகமே, மந்திரன், ஜெர்ரி, காதல் டாட் காம் இந்த மாதிரியான படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் படங்களில் வாய்ப்பு குறைவாக இருந்த காரணத்தினால தான் இவங்க வந்துட்டு சீரியலுக்குள்ளே நுழைஞ்சாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர லக்ஷ்மி அப்படிங்கிற புது சீரியலில் சஞ்சீவுக்கு ஜோடியாக நடிச்சிட்டு வராங்க. அதே போல் நாற்பது வயசை கடந்தும் ஸ்ருதிராஜ் திருமணம் செய்ய தயாராகவே இல்லை. திருமணம் நடக்கிறது குறித்து ஸ்ருதிராஜ் சொன்ன வார்த்தைகளுமே இப்போ மக்கள் கவனம் ஈர்த்துட்டு வருது. ஆக்சுவலாக முன்னாடியே திட்டமிட்டபடி அது நடக்கலை. திருமணத்தை பற்றி யோசிக்காமல் முன்னேறது தான் இப்போ சிறந்தது அப்படிங்கிற மாதிரியாகவும், திருமண விவகாரங்கள் எல்லாத்தையுமே குடும்பத்தினர் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிராஜ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. திருமணம் பற்றி நான் இப்போ வரைக்குமே யோசிக்கவே இல்லை, அதை என்னுடைய பெற்றோர்கள் பார்த்துக்குவாங்க, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் சீரியலில் கவனம் செலுத்திட்டு வரேன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. முன்னதாக ஸ்ருதிராஜ் சினிமா துறையிலிருந்து சீரியல் துறைக்கு வந்தப்போ ஏற்பட்ட மாற்றம் குறித்தும் அவங்க அதில் பேசியிருக்கிறாங்க. சீரியல் ஒரு நீண்ட பயணம், படம் போல் அது ரெண்டு மாதங்கள் எல்லாமே முடிகிறது கிடையாது. சீரியல் அரங்கில் தனக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கிறதாகவும் ஸ்ருதிராஜ் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க நடிகையாகணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்தவங்க கிடையாது. தொழிலில் பின்னடைவுகள் எல்லாருக்குமே ஏற்படும். ஸ்ருதிராஜ் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே பாதிக்கப்பட்டது தன்னுடைய தந்தையோட மரணத்தில் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நடிப்பில் உள்ள குறைகளை அம்மா சுட்டி காட்டுவாங்க, ஆனால் என்னுடைய அப்பா என்னை எப்போதுமே ஊக்குவித்தார், நீங்கள் நல்லா செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரியா அவர் சொல்லுவார். அது எல்லாமே எனக்கு ஆறுதலாக இருக்கும். ஸோ இப்போது அந்த ஆறுதல் எல்லாமே எனக்கு புரியுது. அதே போல் ஸ்ருதிராஜ் தன்னுடைய அம்மா குறித்து பேசும்போது, என்னோட அம்மா ஒரு மிக சிறந்த தாயார், அதே போல் ஒரு சிறந்த விமர்சகர் அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகுது. ஆக்சுவலாக இவங்க திருமணத்தை வீட்டில் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. பட் நாற்பது வயசாயிடுச்சு, இனியும் திருமணம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிராஜுக்கு அட்வைஸ்மே பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.